வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் காப்பாக அமையும். குடியிருக்கும் கோயில் சித்தர் பீடம். குடியிருக்கும் கோயில் சித்தர் பீடம். கூடி நிற்கும் தெய்வீகம் உயர்வளிக்கும். கூடி நிற்கும் தெய்வீகம் உயர்வளிக்கும். தவசிகளின் தாழ்வாரம் தனை உயர்த்தும். தவசிகளின் தாழ்வாரம் தனை உயர்த்தும். தன்னிலையை உணர்த்தியே தவசியாக்கும். தன்னிலை உணர்த்தியே தவசியாக்கும். உன்னிலையில் ஊற்றெடுக்கும் இறை சக்தி. உன்னிலையில் ஊற்றெடுக்கும் இறை சக்தி ஊன்றுகோலாய் உலக நலம் மாற்றும். உவகை கொள்வாய் மக்கள் நலம் காக்க. உவகை கொள்வாய் மக்கள் நலம் காக்க. சுத்தவெளி சுகம் தரும் குருவின் ஆசி இருப்பாகும். வாழ்க வளமுடன். குடியிருக்கும் கோயில் சித்தர் பீடம். நமக்குள் இறைவன் குடிகொண்டிருக்கிறான் என்பதை இறைவன் குடியிருக்கும் கோயிலாக நம்மை மாற்றினால் அது சித்தர் பீடமாக அமையும். கூடி நிற்கும் தெய்வீகம் உயர்வளிக்கும். அனைத்து தெய்வங்களும் உள்ளும் புறமுமாக இருந்து நமக்கு வழி நடத்தும். தவசிகளின் தாழ்வாரம்.
தவசிகள் நம்மை மேலே தூக்கி விடுவதற்காக, உயர்த்துவதற்காக நமக்கு எப்போதும் எளிய முறையில் தாழ்வாரம் என்று சொன்னால் தாவி பிடிப்பதற்கு ஒரு ஆரம், அந்த ஆரமாக இது காலம் தோன்றிய சித்தர்கள், யோகிகள், ரிஷிமுனிகள் நமக்கு வழி சொல்லி நம்மை ஆன்மீகத்தில் உயர்வு பெறச் செய்வார்கள். தவசிகளின் தாழ்வாரம் தன்னை உயர்த்தும், தன்னிலையை உணர்த்தியே தவசியாக்கும். தனக்குள் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள என்று நமது குரு வேதாத்திரி அவர்கள் கூறும் அளவிலே உன்னிலையில் ஊற்றெடுக்கும் இறை சக்தி. அவ்வாறு தன்னிலையை உணர்த்தியே தவசியாக்க நாம் முனைந்து கொண்டே இருந்தால் உன்னிலையில் ஊற்றெடுக்கும் இறை சக்தி, அந்த இறை சக்தியே நாம் தான் என்று புரிந்து கொள்ளும் அளவிற்கு அது நமக்குள் மாற்றத்தை தரும். ஊன்றுகோலாய் இந்த உத்வேகம் உலகை நலம் பெற மாற்றம் செய்யும். உவகை கொள்வாய் மக்கள் நலம் காக்க, உவகை கொள்வாய் தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று குரு கூறும் அளவிலே இந்த உவகையை நாம் உள்வாங்கும் போது உலக மக்கள் நலம் காக்க நம்மால் முடிந்த தொண்டை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக நாம் மாறுகிறோம். அந்த மாற்றம் நமக்குள் வரும்போது சுத்தவெளி சுகம் தரும், பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதாக நம்மை அந்த சுத்தவெளி மாற்றுகிறது. இந்த நிலையை அடைய குரு எப்போதும் நமக்கு ஆசி கூறிக்கொண்டேதான் இருப்பார், சூக்குமமாக உடனிருந்து வழிநடத்தி கொண்டிருப்பார் என்பதாக குருவின் ஆசி இயக்கமுறும் என்பதாக வந்திருக்கிறது. ஆக இறையருளும் குருவருளும் இறைவனை நோக்கி நாம் ஓரடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி அவர் பத்தடி வருவார் என்னும் அளவிலே இந்த கவியை என்னுள் இறைநிலை ஏற்படுத்தியிருக்கிறது. இறைநிலைக்கும் வழிகாட்டி கொண்டு எப்போதும் உடனிருக்கும் குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.